டென்த் இல்ல பிளஸ் டூ பாஸ் படிக்கும் போதே மாதம் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் நூறு சதவீதம் விலைவாய்ப்பு அமிர்தா இன்டர்நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்ஸுக்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு அமிர்தா இன்டர்நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் குழந்தைகளுக்கு வஞ்சகம் செய்துவிட்டு நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருவதை எதிர்த்து மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்திய சட்டப்படி ஏழை குழந்தைகளுக்கு உரிமையான கல்வி நிதியை நீதிமன்ற தீர்ப்பிற்கு பிறகும் தராமல் இழுத்தடிக்கும் மோடி அரசின் செயலால் இந்த ஆண்டு ஐந்து லட்சம் ஏழை குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் எனவே இதனை கண்டித்து கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தலைவர் வே ஈஸ்வரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இதுகுறித்து ஈஸ்வரன் கூறுகையில் இதற்காக தொடர் போராட்டங்களை நடத்திவிட்டோம் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்தோம் கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்பது தனித்துவமானது புதிய கல்வி கொள்கையை அமல்படுத்தாமல் இருப்பதால் இதற்கான பணத்தை தர இயலாது என்று சொல்ல முடியாது சட்டப்படி கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை நிறைவேற்றும் பொறுப்பு மத்திய மாநில அரசுகள் இரண்டுக்கும் உண்டு அதனால் மத்திய அரசு மாநில அரசுக்கு பணம் தர வேண்டும் என்ற தீர்ப்பு வந்து ஐம்பது நாட்களுக்கு மேலாகிறது ஆனாலும் ஒன்றிய மோடி அரசு இதனை கண்டுகொள்ளவில்லை தமிழ்நாட்டில் ஒன்றரை லட்சம் ஏழை குழந்தைகள் இந்த ஆண்டு பள்ளிக்கு செல்லவில்லை இதற்கு முக்கிய காரணம் மத்தியில் உள்ள மோடி அரசு எதிரி நாடுகள் வெறித்தனமாக போர் இடும்போது கூட குழந்தைகளை கொல்ல மாட்டார்கள் ஆனால் மத்திய அரசு சட்டத்தை மீறி மாநில அரசுடன் இருக்கும் பிரச்சனையால் குழந்தைகளின் கல்வியை நாசமாக்கி இருக்கிறார்கள் இந்த கொடுமை உலகில் எங்கும் நடக்காது இத்தகைய மோடி இருப்பது இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் அவமானமாகும் தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளுக்கு மாபெரும் அநீதி இழைத்துவிட்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாடு வருவது தமிழ்நாட்டு மக்களை கேவலப்படுத்துவதாகும் இந்திய பிரதமர் தமிழ்நாடு வருவதை வன்மையாக கண்டிக்கின்றோம் தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகளுக்கான பணத்தை விடுவிக்காமல் நரேந்திர மோடி தமிழ்நாட்டிற்குள் நுழையக்கூடாது என்று கூறினார் தமிழ்நாட்டிற்கு பச்சை துரோகம் இழைத்துவிட்டு தமிழ்நாட்டிற்கு செல்லலாம் என்ற எண்ணம் இந்திய ஆட்சியாளர்கள் யாருக்கும் வரக்கூடாது அதனால் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வை இந்திய அரசுக்கு தெரியப்படுத்துவது நமது அனைவரின் அடிப்படை கடமை தமிழ்நாட்டில் கல்வி உரிமை மறுக்கப்பட்ட ஐந்து லட்சம் குழந்தைகளின் சார்பாக இருபத்தி ஐந்து லட்சம் குடும்ப உறுப்பினர்களின் சார்பாக தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதமாக ஆர்ப்பாட்டத்தில் நரேந்திர மோடியே தமிழ்நாட்டிற்கு வராதே உள்ளிட்ட பல்வேறு கோஷங்களை எழுப்பினர் ஆர்ப்பாட்டத்தில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்க நிர்வாகிகள் உறுப்பினர்கள் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர் ஒப்பந்த போட்டால்தான் இந்த பணத்தை கொடுப்போம் என்று மத்திய அரசு சொல்லியது மறுமலாட்சி மக்கள் இயக்கத்தின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றோம் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்தது புதிய கல்வி கொள்கை என்பது வேறு கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்பது வேறு புதிய கல்வி கொள்கையை காரணம் காட்டி கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கான பணத்தை கொடுக்க மறுப்பது சட்டப்படி தவறு என்று நீதிமன்றம் கூறிவிட்டது அப்போ மத்திய அரசாங்கம் தீர்ப்புக்கு எதிராக நடக்கிறது சட்டத்திற்கு எதிராக நடக்கிறது சட்டத்தை மீறி நீதிமன்ற தீர்ப்பை மீறி மனசாட்சி இல்லாமல் தமிழ்நாட்டில் ஐந்து லட்சம் ஏழை குழந்தைகளுடைய கல்வியை நரேந்திர மோடி அளித்திருக்கிறார் நான் கேட்கிறேன் ஒரு மிகப்பெரிய போர்ல கூட குழந்தைகளை கொள்ள மாட்டேன் ரெண்டு நாடுகள் ரெண்டு தீவிர எதிர்ப்பு நாடுகளாக இருந்தா கூட அந்த நாட்டினுடைய எந்த நாட்டினுடைய குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இருக்கும் ஆனால் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நடக்கின்ற பேரில் குழந்தைகளுடைய வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் குழந்தைகளுடைய கல்வி அறிந்து போய்விடுமே என்ற கொஞ்சம் கூட ஈவு இயக்கம் இல்லாமல் நரேந்திர மோடி தமிழ்நாட்டிற்கான பணத்தில் இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாயை கடந்த மூன்று ஆண்டுகளாக தரவில்லை இது மிகப்பெரிய வஞ்சகம் அரசியல் கட்சிகளுக்கு வஞ்சகம் செய்தாலும் பரவாயில்லை ஒரு அரசுக்கு வஞ்சகம் செய்தாலும் பரவாயில்லை ஏழை குழந்தைகளுக்கு வஞ்சகம் செய்கிறது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஏழை குழந்தைகளை வஞ்சித்து விட்டு தமிழ்நாட்டிற்கு நரேந்திர மோடி வருகின்றார் அந்த ஏழை சார்பாக லட்சக்கணக்கான ஏழை பெற்றோரின் சார்பாக மறுபலட்சி மக்கள் இயக்கம் என்று போராடி இருக்கிறது நுழையாவே நுழையாவே தமிழ்நாட்டுக்குள் நுழையாவே நரேந்திர மோடியே நுழையாவே லட்சக்கணக்கான குழந்தைகளுடைய கல்வியை அழித்துவிட்டு விட்டு தமிழ்நாட்டில் உனக்கமும் வேலை என்ற கேள்வி கேட்டு நாங்கள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கின்றோம் கவலைப்படாமல் ஏழை குழந்தைகளை பற்றி கவலைப்படாமல் இந்தியாவில் இந்தியாவிலே தான் இருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கின்ற குழந்தைகள் இந்திய குழந்தைகள் தானே இந்த குழந்தைகளுக்கான கல்விப்பணத்தை ஏன் நீங்கள் தடுக்கிறீர்கள் நரேந்திர மோடி அவர்களே இது அறிவுக்கு இல்லையா கல்விக்கு நீங்கள் ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஏழை குழந்தைகளுடைய கல்வியை நாசமாக்குவது எந்த நாட்டிலும் நடக்காது மிகப்பெரிய சர்வதைகளை பழிவாங்க மாட்டார்கள் ஆனால் நீங்கள் குழந்தைகளை பழிவாங்க கல்வென்றம் கொண்ட நரேந்திர மோடி தமிழ்நாட்டிற்குள் நுழைவதற்கு தகுதியற்றவர் தமிழ்நாட்டிற்குள் நுழையவர் என்று மறுதாட்சி மக்களுக்கு போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம்